Hi hello welcome to my channel. இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே காலையிலேருந்து மத்தியானம் வரை நான் என்ன வேலை பண்ணுறேன் அப்படின்றத பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி வந்து எங்கே போகிறேன் அப்படின்னா முருகரை பார்க்க தாங்க போகிறேன். அதே திருப்போரூர் கந்தசாமியை தாங்க பார்க்க போகிறேன். அவர் ஆர்டர் போட்டாருங்க, நான் இந்த வாரமும் அவரை வந்து பார்க்கணுன்னு. இன்றைக்கி காலையில் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இன்றைக்கி ஃபோர்த்து சண்டே வந்து போவோமா, போய் அவரை பார்ப்போமான்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா அவருக்கு வேலை இருந்துகிட்டே இருந்தது. அதனால வந்து இன்றைக்கி போவோமான்னு தெரியல, டவுட்டாகவே இருந்தது. ஃபைவ் தேர்ட்டிக்கு சொன்னார், காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பி இந்த சண்டேவும் முருகரை பார்க்க போகிறோன்னு. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடித்து மாடியில் போயிட்டு தலையெல்லாம் காய வச்சு சரி கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு மேலே போகும்போது முருங்கைக்கீரை மரத்தை பார்த்தேன். சரி பறிச்சிருவோம், பறித்து மத்தியானம் இதை சமைச்சிருவோம். ரொம்ப நாள் ஆச்சு முருங்கைக்கீரையை சாப்பிட்டு. போன வீக் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் இன்னும் சாப்பிடல. சரி சாப்பிட்லாம், நிறையவும் வளர்ந்துருந்தது. பறித்து தலையை வந்து ஆற வச்சிட்டு இருந்தேன். தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி காண இது க கந்தனை கண்டேன், கண் குளிர கந்தனை கண்டேன்னு போட்டிருப்பேன். ஆமாங்க, கண் குளிர கந்தனை கண்டேன். அவரை வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது, எந்த கோயில்லையுமே ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்க. அதே மாதிரி தான் எங்கேயும், இல்லாட்டி அவரை எடுத்து நான் போட்டிருப்பேன். ரொம்ப அழகாக இருந்தார். ராஜ அலங்காரம்னா சும்மாவா சொல்லுவாங்க. அம்மா என் ரெண்டு கண்ணு பத்தலை, எனக்கு இன்னுமே கண்ணு வேணும், இன்னும் அங்கேயே நிற்க வச்சா என் நாள் ஃபு ஃபுல் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக அங்கேயே நின்றுட்டு இருந்திருப்பேன். அவ்வளோ அழகுங்க முருகர். ராஜ அலங்காரத்தோடு அவ்வளோ அழகாக எல்லாருக்கும் ப்ளஸ் பண்ணி எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு ரொம்ப அழகாக இருந்தார் முருகர். எல்லா காலையில் வேலை எல்லா வேலையும் முடித்து டிஃபன் பண்ணலான்னு போயிட்டேன். டிஃபன் பண்ணுறதுக்கு இட்லி தான் இருந்தது, வேறு எதுவுமே இல்லை. இட்லி சரி, தக்க தக்காளி வெங்காயம் இருந்தது. என் பையன் இன்றைக்கி மசாலா தக்காளி மசாலா இட்லி பண்ணிவிடு மம்மின்னு சொல்லிட்டான். அதனால் சரி ஓகே, காலையில் சிம்பிளாக வேலையை முடித்து சீக்கிரம் கோயிலுக்கு கிளம்பிடலாம். நாளைக்கு ஆடி கிருத்திகைன்றதுனால இன்றைக்கி கூட்டம் அதிகம் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும், ரஷ்ஷாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சரி சீக்கிரம் சிம்பிளாக முடிஞ்சிரும்ன்ட்டு தக்காளி சில்லி இட்லி தான் பண்ணுறேன். வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, சாரி கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு அது கொஞ்சம் நச்சுக்கு நச்சுக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த இந்த டிஷ்ஷுக்கு. ரொம்ப வதங்கினா அது தக்காளி தொக்கு மாதிரி ஆயிரும். அதை கொஞ்சமாக வதக்கிட்டுருக்கேன். வதக்கிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு சைடில் சீரக தண்ணி போட்டு குடித்தாச்சு காலையிலேயே. சீரக தண்ணி ஏன் குடிக்கிறேன்னா, நமக்கு வந்து அஜீரண ப பிரச்சனை இருக்குது, ஜீரணம் ஆகாமல் ரொம்ப எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு இருக்குன்றவங்களுக்கு வந்து இது ரொம்ப பெஸ்ட்டு. காலையில் காலையில் சீரக தண்ணி குடிச்சு பாருங்கள், செம்ம ரிசல்ட்டுங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டிருக்கேன்.
தக்காளி போட்டு அது அப்படியே வணங்கிட்டு கொஞ்சம் குழைவாக வரணும். குழைவாக வந்ததும் நம்ம ரெடி ஆகிடும் த தக்காளி சில்லி இட்லி. நானே ப்ரிப் கண்டுபிடிச்சேன். இது யாராவது கண்டுபிடிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. நமக்காக வர்றதெல்லாம் புது டிஷ் தானே. நமக்கு வர்றதெல்லாம் புதுசு புதுசாக நம்ம பேர் வச்சு நம்மளே வச்சுக்க வேண்டியது தான். நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த டிஷ்ஷு ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். தக்காளி அப்படியே வணங்கிட்டுருக்கு. காலையில் எழுந்துச்சி வேக வேகமாக எல்லாமே என் பையனும் அவங்களும் குளிச்சிட்ருக்காங்க. குளித்து ரெடி ஆகிட்டு ஜாலியாக போகலான்னு தான் வணங்கி வந்துருச்சு பாருங்கள். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து மிளகா பொடி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலா கூட போடலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் அரைச்சி எடுத்த மிளகாத்தூள் தான் போட போகிறேன். நல்லா வணங்கி நல்லா குழஞ்சி வந்துருச்சா. இப்போ மிளகாத்தூள் போட்டு அதை ஒரு பெரட்டு பெரட்டு பெரட்டணும். காலையிலேயே ஒரே சந்தோஷம். இன்றைக்கி இந்த வாரம் போக முடியுமா என்னன்னு ஒரே டவுட்லேயே இருந்ததா. காலையில் கோயிலுக்கு போகலான்னு சொன்னதும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் சிம்பிளான டிஷ்ஷோட காலையில் ரொம்ப சந்தோஷமாக சீக்கிரம் சீக்கிரமாக வந்து தக்காளி சில்லி இட்லி ரெடி பண்ணுறேன். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சம் குழஞ்சி வந்திருக்கு. மிளகா பொடி போட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் வணக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வரைக்கும் வணக்கிட்டுருக்கணும். நல்லா வணக்கி முடிச்சதும் தக்காளி கட் பண்ணி வச்ச இட்லி போடணும். இட்லி போட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டுனா போதும். ரொம்ப குட்டி குட்டியாக இட்லி கட் பண்ணால் வந்து ஒரு மாதிரி உப்மா உப்மா மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நான்வெஜ் சாப்பிடுவீங்கன்னா முட்டை எக் ஸ்க்ராம்பிள் பண்ணி போட்டாலும் சூப்பர் டேஸ்ட்டில் வரும். வெஜிடபிள்ஸ் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ஃப்ரைட் இட்லி மாதிரி வந்துடும். ஃப்ரை இட்லி வந்து ஃப்ரை பண்ணி ஆயிலில் லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா அது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிகிட்ருக்கேன். நல்ல மசாலாலாம் எல்லா இட்லிலையும் கோட்டாகிற அளவுக்கு பெரட்டிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச டிஷ் தாங்க நான் பண்ணுறேன். நான் வீடியோ யூடியூப் சேனலுக்காக நான் எக்ஸ்ட்ராவாக எதுவும் நான் வந்து இல்லை, இப்படி தான் நான் இருப்பேன் நேச்சுரலாக. அதே மாதிரி தான் நான் வீடியோலேயும் போடுறேன். நல்ல இட்லி மசாலா இட்லி ரெடி ஆயிடுச்சு. அது வந்து உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வச்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். அதை சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு கோயிலுக்கு. ஜாலியாக என் பையன் ஏறி முன்னாடியே உட்காந்துட்டான். கிளம்பியாச்சு கோயிலுக்கு. உள்ளே என்ட்ரானதுமே வந்து ஏதோ பூஜை ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே மாலையெல்லாம் போட்டு என்ன பூஜைன்னு தெரியல, யாரும் சொல்லலை. நாளைக்கு ஆடி கிருத்திகைங்கிறதுனால எவ்வளோ க்யூ வருவாங்கன்னு இவ்வளோ புதுசு புதுசாக கட்டையெல்லாம் வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. நாங்கள் போகும்போது கூட்டமே கிடையாது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டமே இல்லாமல் இருக்குது. இங்கெல்லாம் எவ்வளோ க்யூ நிற்கும். இந்த வாரம் கூட்டமே இல்லை. மூணு வாரம் பார்த்துருக்கேன், இது நாலாவது வாரம். இது உள்ளே வந்தாச்சு கோயிலுக்குள்ளே. கோயிலுக்கு உள்ளே வந்துமே பாருங்கள் கூட்டமே இல்லை. க்யூ வந்து அப்படியே ரன் ஆகிட்டே இருந்தது. அங்கே கோயில் கிட்ட போனதுக்கப்புறம் தான் கர்ப்பகிரகத்துக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த சைடில் நிற்பாங்க.
அங்கே மட்டும்தான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்று இருப்போம். அங்கேயுமே என் பையனோட சேட்டையை பாருங்கள். இந்த குட்டீஸுங்கெல்லாம் அநியாயம் சேட்டை பண்ணுதுங்க. அதை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. வீட்டில் இருக்க மாதிரியே வெளில வந்தாலும் இருக்காங்களா, சேட்டை தாங்க முடியல. அதுவும் என் பையனுக்கு வந்து டயர்டே ஆக மாட்டான் சேட்டை பண்ணுறதுல. டயர்ட் ஐ மீன் டயர்ட் ஆகாமல் சேட்டை பண்ணுறது எப்படின்னு என் பையன்கிட்ட தான் கற்றுக்க முடியும். உள்ளே என்ட்ராகி சாமியை கண் குளிர கண்டுட்டேன் என் கந்தனை. ஆசை தீர பார்த்தேன் அவரை நான் இன்னைக்கு. பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து பால் குடம் நாளைக்கு ஆடி கிருத்திகைனால இன்னைக்கே வந்து பால் குடம். ஆடி கிருத்திகைங்கிறதுனால இன்றைக்கே வந்து நிறைய பேர் பால் குடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து புஷ்ப காவடியும் எடுத்தாங்க. ரொம்பவே பார்க்கவே நல்லா இருந்தது. நிறைய பேர் இன்றைக்கி வந்து இன்றைக்கே முன்னாடியே பண்ணிட்டாங்க. உள்ளே பார்த்துட்டு வெளில வந்ததுக்கப்புறம் சரி ஒரே ஒரு வாட்டி இந்த விநாயகர் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துடுவோம். தெப்பக்குளத்தோட வடக்கு பக்கம் இருக்குது இந்த விநாயகர் கோயில். அங்கே போய் நின்று இந்த குளத்துக்கிட்ட போய் பார்க்கணுன்னு பார்த்துட்ருக்கேன். நிறைய மீன் குதிச்சு குதிச்சு போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து சாதம் வடித்தாச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காய் வச்சு காரக்குழம்பு வச்சுட்டு முருங்கைக்கீரை இருந்ததில்ல அதை பொரியல் பண்ணி மத்தியானம் லஞ்ச் ஓவர். நாளைக்கு ஒரு வீடியோட மீட் பண்ணுறேன். பாய்.